அன்னை மடியில் தவழ்ந்த என்னை தமிழ் மண்ணில் மடி தவழவிட்ட எனது ஆசான் பெருமக்களையும் வணங்கி, தாயே தமிழே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும். அன்னை தமிழே உனக்கு என்னுடைய தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருக்குறள் மாணவர்களிடையே சென்றடைய முயற்சி எடுத்த அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி என்னுடைய கவிதையின் தலைப்பாக உண்மையாயிருத்தல். உண்மையாய் இருக்க வேண்டும் பாப்பா, நீ உண்மையாய் இருக்க வேண்டும் பாப்பா. உண்மையாய் இருப்பது யாதென உனக்கு உண்மையை உரைக்கிறேன் கேளு பாப்பா.
திருக்குறள் சொன்னோம்ல, அங்கே ரொம்ப பசியாக இருக்கு, பசிக்கு ரொம்ப பிள்ளைங்க.
உண்மையாய் இருப்பது யாதென உனக்கு உண்மையை உரைக்கிறேன் கேளு பாப்பா. உண்மை வாய்மை மெய்மை என்றே ஒன்றாய் உனக்கு தோன்றினாலும் சற்றே நீயும் சிந்தித்திட சிறு வேற்றுமை உனக்கு புரியும் பாப்பா. உள்ளத்தில் பொய்யின்றி ஒழுகிடலாம், உலகம் உன்னிடம் ஓடி வரும். கள்ளமும் அறியா மனங்கொண்டே காட்டிட கருணை பொங்கி வரும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச உண்மை வழியில் நடந்திடலாம். வள்ளுவர் சொன்ன இன்சொல்லால் வளமே பெறலாம் வா பாப்பா. ஈன்ற அன்னை தந்தை சொல்லை என்னாலும் மதித்தல் நலம் பாப்பா. சான்றோர் கூறும் நன்னெறி போற்றி சாதனை படைத்து வென்றிடுவாய்.
ஐயா முடியலங்க, பிள்ளைங்க ரொம்ப தொந்தரவாக இருக்குது.
மென்மை மேதினிலே நீ மேன்மக்கள் சொல்தனை கேளு பாப்பா. வான் புகழ் வள்ளுவர் வழிதனிலே நீ வாழ்வியல் நெறிகள் படிப்பாப்பா. பிறந்த நாட்டில் நல் குடிமகனாய் பெருமைகள் பெற்றிட நல்வழி பாப்பா. உறவின் உண்மை வழிதன்னை உரத்த குரலில் உரைத்திடு பாப்பா. சிறந்த பெயரை நீயும் சீருடன் செடிப்பாய், செதுக்கிடும் சிற்பிதான் உண்மை பாப்பா. மறந்தும் பொய்யை மனதில் ஏற்கா மகிழ்வுடன் கற்றிடு நீ பாப்பா. அன்பினால் உள்ளம் ஆர்ப்பரிக்கும் நாளும் ஆண்டிடம் இன்பம் அதிகரிக்கும் என்றும் உடுக்கை இழந்தவன் கையாக உதவி கரத்தை நீட்டிடுவாய். காக்கை கூட்டம்
துணைத் தலைவர் சொல்றாரு, பாண்டியன்.
காக்கை கூட்டம் இணைந்தே உண்ணும் கருணை உள்ளம் நீ வளர்ப்பாய். ஒற்றுமை ஒன்றே உயர்வனை போற்றி உறவை போற்றி நடந்திடுவாய். உன்னில் உண்மை உரைத்திடவே உயர்நிலை பெறுவாய் உலகினிலே. உண்மையாய் இருக்க வேண்டும் பாப்பா, நீ உண்மையாய் இருக்க வேண்டும் பாப்பா. அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.